வாரிசு அரசியல் கூடாதுன்னு கிடையாது. இப்படி வாரிசுகள் வரும்போது அதற்கு இந்த அரசியல் புது வாழ்க்கைக்கு தகுதியானவர்களா என்பது அவங்களுடைய செயல்பாடுகள் வச்சு நம்ம சொல்ல முடியும். நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற எல்லா அனைத்து மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முன்னாள் பழைய முன்னாள் தலைவர்களுடைய வாரிசுகளும் வந்திருக்கிறாங்க. நீங்கள் அது காங்கிரஸ், பாஜக, பாஜகலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு மேலே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சில சில சமயங்கள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா வாரிசுகள் தான் இருக்கிறாங்க. அதனால் வாரிசுகள்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நிராகரிக்க முடியாது. தகுதியின் அடிப்படையில் அவங்களோட செயல்பாடுகள் வச்சு தான் அவங்க நம்ம இது பண்ண முடியும். அதே அதே நேரத்தில் வந்து மக்களை பொறுத்த வரைக்கும், நீங்கள் மக்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் போது அவங்களுடைய செயல்பாடுகள், கடந்த கால அவங்களுடைய செயல்பாடுகள், இன்னைக்கு அடுத்து அவங்க என்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க, இதன் அடிப்படையில் தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் வந்து அவர் வாரிசுன்னு சொல்றது வந்து அது உகந்தது, அது உகந்ததா இருக்க அவர் கருத்து நல்ல கருத்தா இருக்க முடியாது. ஏன்னா அப்படி அவர் சொல்லும் பொழுது நீங்க நீங்க சொல்ற மாதிரி பிற மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இருக்க கர்நாடகா, ஏன் ஆந்திராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாஜகவுடைய மாநில தலைவர் புரந்தேஸ்வரி அம்மையார், அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், முன்னாள் முதலமை ஆந்திரா முதலமைச்சர் என்டிஆர் உடைய மகள் தான். அதே மாதிரி பக்கத்துல கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பாஜக மாநில தலைவர் பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சருடைய மகனாக தான் இருக்கிறாரு. அதனால நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு மட்டும் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள் அனைத்து மாநிலங்களும் இந்த மாதிரி இருக்கு. அதே நேரத்துல வாரிசுங்கிறத வச்சு மாத்திரம் இது பண்ண முடியாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் அது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிற நிகழ்வு வந்து அந்த இயக்கத்துடைய சம்பந்தமானது. அந்த இயக்கத்தில் நடக்கிற இது பத்தி இன்னொரு இயக்கத்தை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இயக்கத்துக்கு அது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக ஒரு இயக்கத்துல பொறுத்த வரைக்கும் அந்த இயக்க நிர்வாகிகள் அவங்க அதை முடிவெடுக்கணும். பிற இயக்கங்களை சார்ந்த என்னை போன்றவர்களும் அதை பத்தி கருத்து சொல்றது ஆரோக்கியமானது கிடையாதுன்னு சொல்லி பல தடவை சொல்லியிருக்கிறேன் நான். பாமகங்கிறது அவர் ஐயா ராமதாஸா இருக்கட்டும், இல்ல அன்பு சகோதரர் அன்புமணியா இருக்கட்டும், அந்த இயக்கத்தை அவங்களுக்குள்ள ஒரு பிளவு இருக்கு. நாளைக்கு அது சரியாகலாம், இல்ல அந்த கட்சி இயக்கத்தை பாமக இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்க போறாங்க, ஒரு முடிவு எடுக்க போறாங்க. அதுல போய் நானும் மற்றவங்களும் ஒரு கருத்து சொல்றது ஒரு ஆரோக்கியமானது கிடையாது, கிடையாது, நல்லது கிடையாதுன்னு சொல்லுவேன்.